இப்போ இன்றைக்கி வந்து ஒரு 3 லைனிங் ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு ப்ளவுஸும் ஒவ்வொரு மாதிரி. அதை வந்து ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். மூணுமே வந்து வேறு ஒவ்வொரு ப்ளவுஸ் வந்து ஒவ்வொரு அளவு தனித்தனியாக. இப்போ அதை வந்து எப்படி ஈஸியாக வந்து அளவு எடுத்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து சொல்கிறேன். இப்போ நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் வந்து கட் பண்ணுறதை இப்போ பார்க்கலாம் வாங்க.
தெரியுமா?
இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிடுவோம். இதுதான் இன்னொரு இதுவும் ரொம்ப ரெண்டு ப்ளவுஸ் வந்து கை வந்து ரொம்ப இது இல்லை, ஓரளவுக்கு நார்மல் ஸ்லீவ் தான். அதுக்குள்ளே ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிடலாம். இப்போ முதல்ல வந்து இந்த ப்ளவுஸு இதுக்குள்ளே மேட்சிங்காக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சைடில் இருக்க கரை. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இப்போ நம்ம கட் பண்ணணும். அவங்க வந்து ரொம்ப பெருசாக இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து கேட்டிருக்காங்க. உள்ளர கொஞ்சம் மடிச்சு விட்டு ரொம்ப பட்டையாக இல்லாமல் நார்மலாக வைக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ கட் பண்ணி எடுத்துருவோம். இதில் வந்து 1 மீட்ரு துணி இருக்குது. இப்போ வந்து நாலாக மடிச்சிருந்து நான் கைக்கு வந்து நாலாக மடிச்சுக்கணும். இது வந்து 2 பீஸாக இருக்குது பாருங்கள். நம்ம கட் பண்ணி வாங்கும்போது இந்த 2 பீஸ் இருக்கும். இப்போ நம்ம ஸ்லீவு கட் பண்ணும்போது இதை வந்து 4 பீஸாக வந்து கட் பண்ணிக்கணும். இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆம்கோல் ஜாயிண்ட் இருக்கா என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் நான் வந்து பார்க்கல, இனிமேல் தான் பார்க்கணும். இப்போ நாலாக மடிச்சுக்கிறோங்க, நீட்டாக சுருக்கம் இல்லாமல். இப்போ தையலுக்கு தேவையான அளவு வந்து நம்ம ஏற்கனவே அந்த பார்டரை வந்து செக் பண்ணிட்டோம். அதனால தையலுக்கு வந்து நம்ம வச்சு தான் திருப்பணும், எம்மிங் போடாமல். நான் வந்து அதுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு இந்த தையலுக்கு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து அப்படியே போட்டு எடுத்துருவோம். நல்லா நீட்டாக வந்து இந்த மாதிரி இந்த கேப்லாம் இல்லாமல் கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. ஆம்கோல் ஜாயிண்ட்டெல்லாம் வராது. கை ரொம்ப சின்னது தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. இப்போ கரெக்டாக இந்த அளவெல்லாம் வந்து கரெக்டாக உள்ளர வந்து இழுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இழுத்துக்கிறோங்க. இழுத்துட்டு கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இங்கே வந்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து ஆம்கோல் வந்து இங்கே மார்க் பண்ணிடுங்க. தையலுக்கு சேர்த்து இதுக்கு நேராக வந்து இப்போ தையலுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். நான் அளவு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கிறேன். கரெக்டாக உள் வாங்கி இதை வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து இது வந்து அளவு, இது வந்து தையலுக்குள்ள அளவு. இப்போ வந்து ப்ளவுஸ் வந்து எடுத்துடலாம். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கோடு போட்டுக்கிடுவோம்.
இப்போ இது வந்து தையலுக்குள்ள அளவு. ஆனால் இப்போ நீங்கள் ஆம்கோல் இறக்கம் வந்து பார்க்குறது இந்த அளவுலேருந்து தான் பார்க்கணும். நம்ம மேலே தையலுக்கு எடுத்திருக்கோமே அதுலேருந்து தான் வந்து இறக்கம் வந்து பார்க்கணும். அவங்க எந்த அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்களும் கரெக்டாக அந்த 3.5 இன்ச்சு தான் ஆம்கோல் இருக்குது. இப்போ அதை அப்படியே வந்து அதை வரைஞ்சி அதில் சேர்த்துருங்க. இது வந்து கை குடஞ்சி விட்டுறதுக்கான அளவு. இப்போ அவ்வளோதான். இது வந்து எத்தனை தையலுக்கு தேவையோ அத்தனை தையலுக்கு வந்து துணி இருக்குது. இது வந்து ஜாயிண்ட் வந்து நமக்கு தேவையில்லை, அளவு அவ்வளோதான். இது வந்து கை சுட்டு நம்ம வந்து வளைச்சி வெட்டுற அளவு. இது வந்து கை வந்து குடஞ்சி வெட்டுற அளவு. இப்போ கையளவு வந்து எடுத்தாச்சு. இப்போ அதை அப்படியே கட் பண்ணிடுவோம். ரொம்ப போட்டு அளவு எடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. இந்த மாதிரி டக்குன்னு வந்து பார்த்தோமா அந்த மாதிரி முடிச்சுமான்னு இருக்கணும். இப்போ இதை அடையாளப்படுத்திடுங்க. இப்போ இங்கே வந்து ஆம்கோல் அளவு வந்து அடையாளப்படுத்திடுங்க. மடிச்சு அடிக்கிற அளவும் அடையாளப்படுத்திடுங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸை வந்து நான் உங்களுக்கு கை வந்து சுற்றளவு வந்து காமிக்கிறேன், எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னு வந்து காமிக்கிறேன். இப்போ உயரம் வந்து நம்ம ப்ளவுஸை போட்டு எடுத்திருக்கோம் பாருங்கள். மொத்த உயரம் 8 இன்ச்சு கிட்ட 7.75 இன்ச்சு இருக்குது. தையலுக்கு போக மேலே வந்து பாருங்கள், தையலுக்கு மேலே கரெக்டாக 7 இன்ச்சு இருக்குது. அப்போ 6.5 இன்ச்சு ப்ளவுஸோட உயரமும் 6.5 இன்ச்சு தையலுக்குள்ள உயரமும். மேல் தையலுக்கு நான் கீழே வந்து சேர்க்கலை. சுற்றளவு கரெக்டாக 5.5. ஏன்னா நம்ம இழுத்து மார்க் பண்ணியிருக்கணும் நம்ம வந்து அப்புறம், ஏன்னா ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸுங்கிறதுனால கரெக்டாக 5.5. ஆம்கோல் உயரம் வந்து லென்த் வந்து சுற்றளவு எப்படி இருக்குன்னு பாருங்கள், 7 இன்ச்சு இருக்குது, 1.5 இன்ச்சு சேர்த்துருக்கு. இப்போ அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இந்த இடத்துல இதை வந்து அதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. எப்போவுமே எடுக்கிறத விட ஒரு 1/4 இன்ச்சு வந்து தள்ளி தான் வரும் தையலுக்கு வந்து, அதை கணக்கு பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ ஸ்லீவ் வேலை வந்து முடிஞ்சிச்சு. இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். இந்த ப்ளவுஸ் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து என்கிட்ட வந்திருக்கு. இவங்களுக்கு வந்து நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி தைச்சி கொடுத்தது, இப்போ திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதை வந்து அப்படியே ப்ளவுஸ் வந்து திருப்பிக்கிறோங்க. ஒரு பக்கம் வந்து ஸ்லீவ் எடுத்திருக்கோம், இப்போ இன்னொரு பக்கம் திருப்பிக்கலாம். ஓப்பன் இருக்குது பாருங்கள், ஓப்பனை வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. அதாவது நமக்கு முன் பக்கம் ஃபோல்டிங் இருக்கிறத நம்ம பக்கம் வச்சுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து பீஸ் வந்து நிறைய தான் இருக்குது, மெயின் பீஸு, அதனால் அதை தான் மடிச்சடிக்கணும். அதனால் இது வந்து ப்ளவுஸோட அளவு வந்து கரெக்டாக கணக்கு பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்துக்கிறோங்க. நமக்கு என்ன வெட்ட தெரியுமோ அது அப்படியே தான் கரெக்டாக வெட்டணும். நம்ம பார்க்குற மாதிரி வெட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ப்ளவுஸில் வந்து மாற்றம் வந்துடும். அதனால் நமக்கு எப்படி தெரியுமோ அதை கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. அடுத்தவங்க பார்க்குறத பார்த்து நான் இப்போ ப்ளவுஸ் வந்து தச்சு கொடுத்துட்டு அந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருந்தது அப்படின்னா அதே மாதிரி தான் நம்ம கட் பண்ணணும். மாறி வந்து வேறு மாதிரி கட் பண்ணோம்னா அது வந்து ப்ளவுஸ் வந்து வீணாயிரும். இப்போ ப்ளவுஸ் வந்து கரெக்டாக 14 இன்ச்சு இருக்குது. அவங்க ரொம்ப குட்டையாக இருக்கிறதுனால ஃபுல்லே வந்து 14 தான் இருக்குது. 13.5 இன்ச்சு ப்ளவுஸுக்கு, 1/2 இன்ச்சு வந்து தையலுக்கு. அப்போ நான் மொத்தம் அப்படியே இருக்கிறத வந்து எடுத்துட்டேன். 1/2 இன்ச்சு வந்து இந்த இதில் வந்து தையலுக்கு மார்க் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். நான் 2.5 இன்ச்சு வந்து கழுத்து. இப்போ ஷோல்ட்ரு வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம்.
கரெக்டாக 2.75 இன்ச்சு இருக்குது. அப்போ 3.25 இன்ச்சு வைக்கணும். கரெக்டாக 3.25 வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக இப்போ நம்ம புதுசாக அளவு எடுக்கிறதுனால நம்ம எல்லா அளவுமே பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு தான் வந்து அளவு வந்து சுற்றளவு எல்லாமே பார்க்கணும். நான் எப்போவும் உள்பக்கமாக பிரித்து பார்க்குற மாதிரி பார்த்துக்கிறேன். துணி எவ்வளோ விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து தெரியும். இப்போ இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்துக்குருவோம். இது ப்ளவுஸோட அளவு, இது வந்து ரெடி அளவு. சாரி, இது வந்து ரெடி அளவு, இது வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு. நான் ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கேன், ரொம்ப வைக்கல. ஏன்னா ஆல்ரெடி துணி வந்து நிறைய தான் உள்ளர இருக்குது. இப்போ அவங்க எடுத்துருக்கிற உயரம் வந்து எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். கம்மியாக எடுத்திருந்தாங்கன்னா நம்ம கம்மி பண்ணிக்கலாம். கழுத்து உயரம் வந்து இதை வந்து சென்டர் கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. ஏன்னா நம்ம கீழே வந்து தையலுக்கு எடுக்கலை, அதனால கீழே இருந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க தையலுக்கு. இப்போ இதை கணக்கு பண்ணி தான் நம்ம ஆம்கோல் உயரம் வந்து எடுக்கணும், ஏன்னா அதில் தான் தெரியும். இப்போ இதுக்கு நேரம் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதிலிருந்து எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஆம்கோல் உயரம் அவங்க எடுத்திருக்காங்க கரெக்டாக 5.5 எடுத்திருக்காங்க. நான் 6 இன்ச்சு வைக்கிறேன். 6 இன்ச்சு வந்து ஆம்கோல் உயரம் வந்து வைக்கிறேன். அந்த 6 இன்ச்சுக்கு நேரம் வந்து இதை கரெக்டாக வந்து இதை கிராஸாக அது மார்க் பண்ணிக்கிறோங்க. இதில் அப்படியே ரவுண்டு போட்டுக்கிறோங்க. இதை வந்து ஆம்கோல் இங்கே தான் இருக்குது. இப்போ கழுத்து வந்து இப்போ இந்த அளவு மார்க் பண்ணியிருக்கோம். உயரத்தை வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குறோம். நம்ம கீழே இருந்து தான் பார்த்துருக்கோம். இப்போ இதிலேருந்து பார்ப்போம். அவங்களுக்கு வந்து 8.5 இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து 8 இன்ச்சு எடுத்துக்கிடுவோம். தச்சு திருப்பும்போது அந்த 8.5 கரெக்டாக வரும். கரெக்டாக நேர கோடு போட்டுக்கிறோங்க. இவங்களுக்கு வந்து ரவுண்டு வந்து அகலமான ரவுண்டு இல்லை, அதனால நார்மலான ரவுண்டே வரைஞ்சிருங்க. அவங்கவுங்க ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை வந்து அப்படியே வரைஞ்சிருங்க. அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இதை அப்படியே வந்து கட் பண்ணிடுவோம். இதில் வந்து வேறு ஒன்றும் மாற்றம்லாம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. இப்போ அந்த தையலுக்கு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு வந்து இதுலேயும் வந்து ஆம்கோல் அளவு வந்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ இருக்குது அப்படின்னு. நம்ம சேர்த்து எடுத்துருக்கிறது போக துணி வந்து ஆம்கோல் அளவு இங்கே தான் வருது. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி வந்து நான் சேர்த்து எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கிறோம் தைக்கும்போது. இப்போ அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இது வந்து பா ரவுண்டு இல்லை, அவங்க யூ மாதிரி இருக்குது அவங்க ப்ளவுஸில். அதை கரெக்டாக நம்ம அந்த ஷேப்புக்கு தான் வந்துடணும். இப்போ உள்ளர வந்து குடஞ்சி வெட்டக்கூடாது. ப்ளவுஸை வந்து பார்த்துக்கிறோங்க, அவங்க கொடுத்தது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க.
அவ்வளோதான். இப்போ இதை வந்து கட் பண்ணிடுவோம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத லைட்டாக வந்து கட் பண்ணிக்கிறோங்க. நம்ம எக்ஸ்ட்ரா இது வந்து நான் எடுத்தேன், அதனால அதை கட் பண்ணிடுவோம். அவ்வளோதான். இது வந்து கிராஸ் கட்டிங் தான். அவங்களோட ப்ளவுஸில் வந்து பாருங்கள், கிராஸ் இருக்கா நேர் இருக்கா அப்படின்னு. கிராஸ் தான் போட்டிருக்காங்க. அந்த இருக்குது பாருங்கள், இழுத்து பாருங்கள், கிராஸ் தான் வந்திருக்கு. அப்போ கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான். இப்போ இதை வந்து மேலே போட்டுக்கிறோங்க அப்படியே. இவங்களுக்கெல்லாம் முன்கழுத்துமே ரொம்ப கம்மியாக தான் இறக்கம் இருக்குது, ரொம்பலாம் இறக்கம் இல்லை. 6 இன்ச்சு இறக்கம். அந்த 6 இன்ச்சு அப்படியே வச்சுக்கலாம். முன்கழுத்து வந்து 6 இன்ச்சு. அந்த கீழேருந்து 4 இன்ச்சு உயரம் அப்படியே எடுத்துகிட்டு அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க நீட்டாக. கொஞ்சம் கூட துணி விலகிடக்கூடாது. அளவு கரெக்டாக பார்த்துட்டு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். முதுகு பகுதியை வந்து எடுத்துருவோம். இப்போ இதை கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. கை குடஞ்சி விட்டுறதுக்கு லைட்டாக இந்த மாதிரி வளைச்சி இதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இதை கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க அளவு. இந்த 2.5 இன்ச்சு அப்படியே வந்து முன்கழுத்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட ஃபுல் உயரம் வந்து பார்த்துக்குருவோம். அதாவது ஃப்ரண்ட்டு எவ்வளோ எடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். பட்டி வந்து நல்லா உங்களுக்கு வந்து பெரிய பட்டி போட்டிருக்காங்க. 4 இன்ச்சு பட்டிக்கு மேலே இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அவங்க ஆல்ட்ரேஷன் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுனால இது வந்து தையலுக்கு இந்த தையல் வந்து மேலே திருப்பி இருக்குது. நம்ம வந்து கீழே மடிச்சடிக்கிறதுனால இங்கே வரும். இப்போ இதை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிடுவோம். கரெக்டாக நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ உயரத்தை பார்த்துக்குருவோம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. 13 இன்ச்சு தான் கரெக்டாக இருக்குது. அப்போ வந்து குட்டையாக இருக்கிறதுனால அவங்க ஆள் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருப்பாங்க. 13ன்னா மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு தையலுக்கு போக நமக்கு வந்து 12 தான் கரெக்டாக வரும். நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணி கரெக்டாக இருக்கிற அளவு அப்படியே வந்து அவங்க ஆல்ட்ரேஷன் ஒன்றும் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் இருக்கிறத அப்படியே வச்சுருவோம். அடுத்த தடவை ப்ளவுஸ் வரணும்னா நம்மளோட இதில் வந்து வெட்டுறோம். இருந்தாலும் அதை வந்து கரெக்டாக பார்த்துட்டு அந்த அதே அளவுக்கு வந்து தச்சு கொடுத்துட்டோம்னா ஓகே. அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டு பீஸும் நமக்கு வந்து கட் பண்ணியாச்சு. சாரி வரைஞ்சாச்சு. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். அளவு ப்ளவுஸை பார்த்து நம்ம அப்படியே வெட்டியிருக்கோம். அவ்வளோதான். எப்படி அளவு எடுக்கணுங்கிறத வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன்.
பட்டி வந்து நல்லா அவங்க வந்து பெரிய பட்டி போட்டிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பீஸ் எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து மடித்து பாருங்கள். கரெக்டாக அளவு எவ்வளோ எக்ஸ்ட்ரா வருதோ அதை வந்து நமக்கு லைட்டாக கரைச்சி விட்ருங்க. அவ்வளோதான். அப் அண்ட் டவுன் வர்றதை வந்து கரைச்சி விட்டோம்னா டாட் பிடிக்கிறதுக்கு அளவு கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ அவங்க டாட் உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு இதில் வந்து நான் சொல்கிறேன். பாருங்கள், ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸில் வந்து இந்த லென்த்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம். அளந்துட்டு மார்க் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், கரெக்டாக 2.5 இன்ச்சு அளவு வந்து கரெக்டாக 1 இன்ச்சு அளவு. இது வந்து லென்த்து உள்ளே இருக்குது 3 இன்ச்சு அளவு. இந்த லென்த்து மாத்திரம்தான் நிறைய எடுத்திருக்காங்க, 4.5 இன்ச்சு எடுத்திருக்காங்க. அப்போ இது வந்து 1 இன்ச்சு தான் நமக்கு வந்து எடுக்கணும். இந்த சென்ட்ரு மடிக்கிற பாருங்க, மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு இப்போ இந்த 4 இன்ச்சு இந்த இருக்குது பாருங்கள், இங்கேருந்து 4 எடுத்திருக்கோம் பாருங்கள். இந்த 4 தான் கரெக்டாக சென்ட்ரு அளவு சொல்லிடுறேன். இப்போ இந்த 4லேருந்து அவங்களோட ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்கிறேன். இந்த பக்கம் 1 இன்ச்சு, இந்த பக்கம் 1 இன்ச்சு. இந்த இருக்குல்ல, இதில் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. லென்த்து வந்து 3 இன்ச்சு. இப்போ இதை வந்து நேர கோடு போட்டுருங்க. டாட் வந்து ரொம்ப சின்னது தான், ரொம்ப பெருசாக பிடிக்கல. இப்போ இதை வந்து சென்ட்ரு அப்படியே வந்து இதை வந்து மடிச்சிருங்க. அழுத்தி கோடு போட்டுருங்க. இப்போ நேர 3 இன்ச்சு அளவு. இப்போ நான் அந்த 3 இன்ச்சு வச்சு காமிக்கிறேன் நம்ம கோடு போட்டது கரெக்டாக இருக்கா அப்படின்னு. கரெக்டாக 3 இன்ச்சு கோடு போட்டிருக்கேன். நம்ம பிடிக்கும்போது ஷார்ப்பாக வந்து பிடிக்கணும். அப்போ இந்த லென்த்து தான் கொஞ்சம் நிறைய எடுத்திருக்காங்க. இந்த இருக்குது பாருங்கள், 4 இன்ச்சு எடுத்திருந்தாங்க. 4 வருதான்னு பார்ப்போம். கரெக்டாக 4 இன்ச்சு வந்திருக்கு. அதை வந்து கிராஸாக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். இதில் வந்து டாட் பாயிண்ட்டு இப்படி தான் வந்து மார்க் பண்ணணும். இப்போ அங்கே இங்கே வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இந்த மாதிரி நீங்கள் அடையாளப்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால். அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. ஃப்ரண்ட்டு வந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம பட்டிக்கு வந்து துணி எடுத்துருவோம். பட்டி வந்து பெரிய பட்டி, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இப்போ துணி வந்து எடுத்துக்கலாம். துணி நிறையவே இருக்குது. இதை வந்து ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. முதல்ல வந்து உயரத்தை கணக்கு பண்ணி எடுத்துக்கணும்.
இது வந்து எக்ஸ்ட்ரா நான் வந்து உள் துணி எப்பவும் போடுவேனே அதுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து பட்டியை வந்து இந்த பக்கமாக போட்டுக்கிறோங்க. போட்டுக்கிட்டு வளையம் பக்கம்தான் வந்து எடுக்கணும். இந்த இருக்கிற லென்த்து, இப்போ இது லென்த்துனா இங்கே இருக்குது பட்டியோட அளவு சேர்த்து வந்து 1 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த லென்த்தை வந்து பார்ப்போம். இது நேரு தான் போட்டிருக்காங்க, ரொம்ப வந்து வளைச்சதெல்லாம் வந்து ஒன்றும் பட்டி போடலை, ஒரே மாதிரி தான் வந்திருக்கு பாருங்கள் பட்டி. கரெக்டாக 3 இன்ச்சு, அதே 3, அதே 3 தான், மொத்தத்திலே 3 இன்ச்சு போட்டிருக்காங்க. நம்ம மெத்தடுக்கு தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம். அப்போ அதை வந்து கணக்கு பண்ணி நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். இந்த பக்கம் 3.5 தைச்சதுக்கப்புறம், சாரி தைக்கிறதுக்கு மொத்தம் நான் வந்து 4 இன்ச்சு கணக்கு பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம வளைச்சி கட் பண்ணுறது வந்து கட் பண்ணி தான் நம்மளோட மெத்தடில் தான் வந்து இதை தைச்சி கொடுக்கணும் பட்டியெல்லாம் வந்து. இப்போ இதை வந்து அப்படியே வளைச்சிட வேண்டியதுதான். வளைச்சிட்டு இதை அப்படியே கட் பண்ணிட வேண்டியது. இப்போ எக்ஸ்ட்ரா பட்டி நான் வந்து இதை வந்து சேர்த்து நான் கட் பண்ணுறேன். இப்போ இந்த வளைச்சிருக்கிறத வந்து ஏற்றி வளைச்சிக்கணும். பட்டி வந்து திக்னஸ்காண்டி இப்போ நம்ம இங்கே எடுத்துருக்கிற அளவை வந்து இங்கே மாற்றிக்கணும். நான் அதுக்காண்டி அதை வந்து கட் பண்ணியிருக்கேன். என்னடா எடுத்த அளவை விட்டுட்டு கட் பண்ணிட்டேன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ இங்கே மடிச்சிருக்கோம் பாருங்கள், அடையாளப்படுத்தினது இப்படி மடிச்சுக்கணும். பட்டி திக்னஸ்காண்டி வந்து எடுத்திருக்கேன். அளவு வந்து இப்போ இந்த பக்கம் 3, சென்ட்ரு 3, அவங்களோடது 3 இருந்தது. நம்ம வந்து மாற்றிக்கணும். இந்த வளைவு வந்து கொஞ்சம் பெண்ட் பண்ணி தைக்கும்போது அதை வந்து கரெக்டாக போட்டுக்கணும். நான் இது வந்து உங்களுக்கு வந்து தச்சு கண்டிப்பாக காமிக்கிறேன். இப்போ அவ்வளோதான், பட்டியும் வந்து கட் பண்ணியாச்சு. இந்த திக்னஸ்குள்ள துணியும் இது வந்து ரெண்டும் ஒரே அளவு தான் இருக்குது பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் பீஸை போட்டு கட் பண்ணிடுவோம். இப்போ இதில் வந்து கரையை வந்து எடுக்கணும். பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கிளாத் கொடுக்குறவங்க வந்து பெரிய கிளாத்தாக வந்து கொடுத்துட்றாங்க. பிரச்சனையே இல்லை, நமக்கு வந்து கையெல்லாம் ஜாயிண்ட் இல்லாமல் நீட்டாக எடுக்கிற மாதிரி. இப்போ அதை அப்படியே கரெக்டாக நீட்டாக போட்டு கையை வந்து கட் பண்ணிக்கிடுவோம். கை வந்து கரை தையலுக்கு வந்து சேர்த்து அப்படியே நேராக கட் பண்ணி இதை வந்து எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விட்டுருங்க, ரொம்ப பெருசாக இருக்குது. இப்போ இதை வந்து கட் பண்ணிவிட்டு இதை வந்து நேராக கட் பண்ணி எடுத்துருங்க. நம்ம தைக்கும்போது இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்குவோம். எவ்வளோ பட்டி தேவை அப்படிங்கிறத இது பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இது வந்து இந்த நெட்டு போடணும். கை வந்து குறுக்க, இப்போ இந்த வர்ற சாரீ ஃபுல்லாக அந்த மாதிரி வருது. இப்போ அது வந்து குறுக்க வந்திருக்கு. இப்போ இந்த நெட்டு தான் நமக்கு வந்து போட்டாகணும். கரைப்பகுதி பாருங்கள், அப்படியே போட்டுக்கிறோங்க. இப்போ முதுகு பகுதி அதில் வந்து போட்டுக்கலாம். கீழே வந்து மடிச்சடிக்கிற அளவுக்கு மாத்திரம் துணி எடுத்துக்கிறோங்க. நான் ரொம்ப ஈஸியாக தான் வந்து உங்களுக்கு வந்து கட்டிங் வந்து சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் தச்சு பாருங்கள் கரெக்டாக வருதா அப்படின்னு. இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு தச்சு பாருங்கள். தச்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ முதுகு பீஸும் கட் பண்ணிட்டோம். இப்போ துணி வந்து தாராளமாக இருக்குது. நம்ம வந்து ரெண்டு பக்கமாக வந்து பட்டிக்கு வந்து துணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி துணி கொடுக்குறது வந்து நல்லா பெரிய துணியாக கொடுக்குறாங்க. இப்போ நீட்டாக ஃபுல்லாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்குறோங்க. அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டு பீஸும் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது வந்து முதுகு பீஸு, இது வந்து ஸ்லீவு. இப்போ பட்டிக்கு மாத்திரம்தான் நமக்கு வந்து துணி எடுக்கணும். பட்டியும் இந்த இருக்குல்ல, இதை வந்து ரெண்டு பட்டியாக போட்டுக்கிறோங்க. உள்ளர வந்து ஒரு கிளாத் வச்சு இந்த இருக்குல்ல, இதை வந்து அப்படியே மடிச்சுக்கிறோங்க. இதை வந்து நேராக கட் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான். இந்த பீஸ் எல்லாம் வந்து நமக்கு வந்து கொக்கிக்கு வளையத்துக்கு தேவை அப்படின்னா எடுத்துக்கலாம். இந்த இருக்குல்ல, இதில் வந்து இவ்வளோ பெரிய பீஸாக இருக்குது பாருங்கள். நேராக வந்து இப்படி போடுறதாலும் இப்படி போட்டுக்கலாம், இப்படி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். துணி வந்து தாராளமாக நமக்கு வந்து இருக்குது. பட்டி வந்து தைக்கிறதுல தான் கரெக்டாக பார்த்து அளவு பார்த்து தைச்சிக்கணும். தைச்சிட்டு அளவு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து கரெக்டாக அந்தந்த பீஸை வந்து அதில் எடுத்து வச்சுருங்க, மிஸ் ஆயிராமல். இப்போ அளவு ப்ளவுஸை சுற்றி இந்த கிளாத்தெல்லாம் கரெக்டாக உள்ளார வச்சு வச்சுருவோம். இப்போ இன்னொன்று வந்து இந்த டிசைன்.